என் இனிய சகாக்களே, இதனோட புது project Kawasaki K B hundred R T C rebuild. இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே சாப்டர் வைஸ் கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருப்பேன். அதுலேயுமே சப் அசம்பிளிஸ் பார்ட்ஸ் தனியாக இருக்குது. நாம் இன்றைக்கி பார்க்குறது chapter twelve building the bike. அதில் இன்றைக்கி பார்ட் டூவில் இருக்கோம். இது இன்றைக்கி வீல் அசம்பிளிஸ் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் கோன்செட் அசம்பிளி ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டோம். இதில் வீல் அசம்பிளி வந்து மொதல் மெயின் ஸ்டாண்ட்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு போல்ட்டை எடுத்து க்ரீஸ் பண்ணி பண்ணிக்கோங்க, அப்ளை பண்ணிக்கோங்க. அதே போல் ஸ்டாண்டோட பார்ட்டு, அப்புறம் சேசியோட யூனிட்டை எல்லாமே க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. இதோட டேரெக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருந்தால் இந்த கம்பி ஒன்று நீட்டிட்டு இருக்குல்ல, இது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கணும். ஏன்னா இதில் தான் நம்ம ஸ்டாண்ட் போடுவோம். ஏன்னா பைக் பார்க் பண்ணுறப்ப நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் ட்ரைவ் பண்ணுவோம். சேஃபாக இருக்கிறதுக்காக இந்த டேரெக்ஷனில் வச்சுருப்பாங்க. அப்புறம் சைலன்சர் இருக்கும் ரைட் ஹேண்ட் சைடு, அது கொஞ்சம் டேஞ்சராக இருக்கிறதுனால மேக்ஸிமம் இந்த சைடு தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. பொசிஷன் பண்ணதுக்கப்புறம் இந்த போல்ட்டை போட்டுக்கோங்க. போல்ட் ஹெட்டுமே எல்ஹெச் சைடு தான் ஃபேஸ் பண்ணியிருக்கணும். எக்ஸஸ் க்ரீஸை எடுத்துகிட்டு வாஷரை போட்டுட்டு ஸ்ப்ளிட் பின்னை போட்டு லாக் பண்ணணும், அவ்வளோதான். இந்த டிசைனை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அசம்பிளி ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதாவது இந்த டிசைனில் வந்து ஒரு வாஷர், அப்புறம் நட்டை ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. அந்த த்ரெட்டு மேனுஃபேக்சரிங் எல்லாமே ரெடியூஸ் ஆகிருக்கும். இது ஒரு காஸ்ட் கட்டிங் ஐடியா. இதே தான் லேட்டஸ்ட்டாக வந்த பஜாஜ் பைக்ஸில் டேங்க், ஃபியூல் டேங்கை லாக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. டேங்கை லாக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாஷர், அப்புறம் ஒரு ஸ்ப்ளிட் பின் மட்டும் போட்டிருப்பாங்க. இதே டிவிஎஸ் சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு போல்ட் இல்லைனா ரெண்டு நட்டு வரும், இந்த மாதிரி லாக் பண்ணியிருப்பாங்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா சிங்கிள் போல்ட் இல்லைனா சிங்கிள் நட்டு லாக் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறப்போ காஸ்ட் ரொம்ப கம்மியாகும். இந்த மாதிரி cost cutting ideas companies follow பண்ணலாம். அப்போ தான் இதை வந்து Kawasaki twenty twenty five years முன்னாடி யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த மெயின் ஸ்டாண்டுக்கு நம்ம ஸ்ப்ரிங் மாட்டணும். இதை மேலே ஒரு இதை வந்து ஃப்ரேமில் மாட்டிக்கோங்க, இன்னொரு இதை வந்து ஸ்டாண்டில் மாட்டிக்கோங்க. இதை மாட்டுறதுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ ட்ரைவர் மட்டும் போதும். இப்படி வச்சுட்டு லைட்டாக இப்படி ஸ்னாப் பண்ணிங்கன்னா கரெக்டாக உட்காந்துக்கும். இந்த க்ரீஸ் கொஞ்சம் துரு பிடிச்சி அப்படி இருந்துச்சுன்னா ஸ்ப்ரிங்கு புதுசாலாம் மாற்றலைன்னா கொஞ்சம் க்ரீஸ் அதில் அப்ளை பண்ணிக்கோங்க, அப்போ தான் துரு பிடிக்காமல் இருக்கும். ஆக்சல் ஸ்விங்காமோட போல்ட்டுக்கு க்ரீஸ் போட்டுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் கொஞ்சமாக மூவ் ஆகக்கூடிய பார்ட்ஸ், மூவிங் காம்போனன்ட்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம போல்ட் போடணும். அப்புறம் இந்த இடத்துலையுமே க்ரீஸ் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு இடத்துல ஏன்னா நான் இந்த டேரெக்ஷனில் தான் மாட்ட போகிறேன், அதனால இந்த டேரெக்ஷனில் வைக்கிறேன். இந்த பார்ட்ஸ் எல்லாமே பெயிண்டடு, அங்கங்கே கொஞ்சம் பெயிண்ட்ஸ் இருக்கும், திக்னஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். அப்புறம் இந்த பெயிண்ட் வந்து நம்ம அடித்து ஒரு ஒன் மந்த் அப்படியே நிற்குது. அதனால் பூச்சியெல்லாம் கூடு கட்டிருக்கலாம், ஸ்பைடர் கூடு கட்டிக்கலாம், இந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் அசம்பிளிஸை கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் கரெக்டாக ஃபிட் ஆகுதான்னு பாருங்கள். ஃபிட் ஆச்சுன்னா ஓகே. ஏன்னா அதுக்கப்புறம் எம்ரி பேப்பரை வச்சு தேய்ச்சி கொஞ்சம் இடத்துல ஒழுங்காக வரலன்னா நம்ம மாற்றுற மாதிரி இருக்கும். இதுலேயுமே இப்போ மண் கொஞ்சம் இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. இதை மாற்றுறதுக்கு எக்ஸ்ட்ரா ஆள் தேவையில்லை, நம்ம நார்மலாகவே பொசிஷன் பண்ணிக்கலாம். ரியர் வீல் மாற்றுறதுக்கு தான் ஒரு ஆள் தேவைப்படும். இதில் செயின் கவரோட டைரக்ஷன் லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கும், பிரேக்கோட ஸ்டே வந்து ரைட் ஹேண்ட் சைடு இருக்கும். இதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதை கரெக்டாக பொசிஷன் பண்ணி முடித்ததுக்கப்புறமா இப்படி அலைன் பண்ணிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே நிற்கும். ஏன்னா பெயிண்டெல்லாம் அடிச்சிருக்கும், அது அந்த திக்னஸ்லேயே கொஞ்சம் கரெக்டாக நின்றுச்சு. இது முடிச்சதுக்கப்புறமா rear foot rest L H side இதை எடுத்துக்கோங்க. இதான் சென்டர் பொசிஷன் அப்படியே லாக் ஆகிருக்கு. எல்ஹெச் சைடை வந்து இதில் ஆல்ரெடி ஃபுட் ரெஸ்ட் எல்லாமே இருக்குது. நான் எதுவுமே ரீப்ளேஸ் பண்ணுற ஒரிஜினல் அப்படியே தான் போட்டிருக்கேன். டேமேஜ் ஆகலை, இன்னொன்று பார்ட்ஸும் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கல. அப்புறம் போல்ட்டை எடுத்துக்கோங்க. போல்ட் வந்து எல்ஹெச் சைடில் ஹெட்டு ஃபேஸாக இருக்கணும். ஏன்னா இந்த சைடு நம்ம எதுவுமே பண்ண போகிறதில்ல. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ணுறது லைட்டாக கொஞ்சம் ஒழுங்காக பொசிஷன் ஆகாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் ஷேக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள். ப்ராப்பராக பொசிஷன் அலைன் ஆனதுக்கப்புறமா வேணால் சுத்தியல் வச்சு தட்டிங்களா, இல்லைனா பிளேயர் இல்லைனா ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு கூட தட்டி அப்படியே ஏற்றிடலாம். இதை ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறமா மேலே ஃபுட்ரெஸ்ட்டோட பார்ட்டை வந்து தேர்ட்டின் எம்எம் வச்சு ஃபுல்லாக லாக் பண்ணிடுங்க. இந்த சைடு நம்ம எதுவுமே பண்ண போகிறதில்ல, ஏன்னா போல்ட் வந்துருக்கு, அதனால் நம்ம கலத்தி மாட்ட போகிறதில்ல, ஸ்விங்காக விழுந்துடும். அந்த அதே ஆர்ஹெச் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம சைலன்சர் மாட்டணும், அப்புறம் ஃபுட்ரெஸ்ட் அந்த ரியர் ஃபுட்ரெஸ்ட் அசம்பிளி மாட்டணும். இது இன்ஜின் மாட்டினதுக்கப்புறம் தான் இதை மாட்ட முடியும். அதனால இதில் வரக்கூடிய ஸ்பேசர் அப்புறம் வாஷர்ஸ் எல்லாமே போட்டுட்டு ஜஸ்ட் ஹேண்ட் டைட்டன் மட்டும் பண்ண போகிறேன். இது ஃபுல்லாக முடித்ததுக்கப்புறமா ரியர் ஷாக்ஸ் நம்ம இன்ஸ்டால் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ரியர் ஷாக்ஸை பற்றி சொல்லணுன்னா இந்த பைக்கோடது மொத்தமாக டேமேஜ் ஆகிடுச்சு. அதனால் புது ஷாக்ஸ் ஒன்று போகலான்னு பார்த்தோம். வண்டிக்கு ரெட் கலர் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். அதனால ரியர் ஷாக்ஸுமே ரெட் கலரில் வாங்கிட்டோம். இது வந்து டிவிஎஸ் ஃபீனிக்ஸோடது. இதோட டேரெக்ட் ஃபிட்டிங் வந்து இதுக்கு சேராது. அதனால் இதோட பழைய ஷாக்ஸு அப்புறம் இந்த ஃபீனிக்ஸோட புது ஷாக்ஸ் ரெண்டுமே கடையில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா இந்த புஷ்ஷை தருவாங்க. இதுக்கு மேட்ச் ஆகிற புஷ்ஷை மாட்டிட்டு, இல்லைனா பக்கத்தில் ஷாக் அப்சர்வர் ரிப்பேர் பண்ணுற கடை இருக்கும், அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா நீட்டாக மாட்டி கொடுத்துருவாங்க. இந்த வீடியோலையுமே நான் போட ட்ரை பண்ணுறேன். இது மேலே இது கீழே இது ரெண்டையுமே பொசிஷன் பண்ணி மாட்டிக்கோங்க. இந்த புஷ்ஷை மாட்டிட்டோன்னா கரெக்ட் சைஸில் மாட்டிட்டோன்னா எது வேணால் எந்த பைக்கில் வேணாலும் மாட்டலாம். அப்புறம் ஹைட் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர். இந்த ஸ்ப்ரிங்கை பற்றி சொல்லணும்னா சாஃப்ட் சஸ்பென்ஷன் ஹார்ட் சஸ்பென்ஷன் ரெண்டுமே சேர்ந்து கொடுத்துருப்பாங்க பிளாக் அண்ட் ரெட் காம்பினேஷனில். இதை ரெண்டு பொசிஷன் பண்ணதுக்கப்புறமா இதோட நட் அசம்பிளிஸுக்கு ஒரு சின்ன விஷயம் நம்ம ஃபாலோ பண்ணணும். அது என்னென்னா மூணு இடத்துல, அதாவது கீழே வர ஷாக்ஸ் யூனிட்டில் பார்த்தீங்கன்னா நார்மல் தான், ஒரு வாஷர் ஒரு ஸ்ப்ரிங் வாஷர் அப்புறம் நட்டு வரும். மேலே வந்து லெஃப்ட் சைடு வந்து சாரி கார்டு வரும், அதுக்கு மேலே கேரியர் வரும். அதனால ஒரு சின்ன ஸ்பேஸை கொடுத்து அந்த டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. அதனால இந்த இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து மாட்டணும். மேலே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல ஃபைனலாக தான் கேரியர் மாட்ட போகிறோம், அப்புறம் சாரி கார்டு மாட்ட போகிறோம். அதனால் பார்ட்ஸ் எல்லாத்தையுமே அப்படியே ஆஸ் it is வச்சுட்டு அப்புறம் கீழே நம்ம நட் அசம்பிளியை போட ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா கீழே இருக்கிற பார்ட்டை நீங்கள் வந்து டைட் பண்ணிக்கலாம் ஃபுல்லாக. இதுக்கு வந்து ஃபோர்டீன் எம்எம் ஸ்பேனர் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஏன்னா இது ஃபோர்டீன் எம்எம் நட்டு, இது ஸ்பெஷலாக ஷாக்ஸுக்கு மட்டும் வரக்கூடியது. நார்மல் ஃப்ளாட் வாஷர் அப்புறம் ஸ்ப்ரிங் வாஷரை போட்டு இதை டைட் பண்ணிக்கோங்க. சேம் கண்டிஷன் தான் ரைட் ஹேண்ட் சைட் பாட்டமில் இருக்கிற ரியர் ஷாக்ஸுக்கும். இங்கேயும் நம்ம எதுவும் மாட்ட போகிறதில்ல. மேலே மட்டும் கேரியர் வரும், அதுக்கு லூஸாக இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் தேவைன்னா லேடிஸ் ஹேண்டில் மாட்டிக்கலாம். இது லேடிஸ் ஏற்றுறதா இருந்தால். இந்த போல்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெயிண்ட் அடித்ததுனால அதில் கொஞ்சம் த்ரெட்டு ஏறாமல் இருந்துச்சு. அதுக்கு நீங்கள் ஒரு ஒயர் ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒயர் ப்ரஷ் வச்சு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நட்டெல்லாம் டைட் பண்ணிக்கோங்க. தேவைன்னா ஆயில் லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. அது முடிச்சதுக்கப்புறமா ஸ்விங் ஆர்மில் ஸ்பாக்கெட் அசம்பிளி மாட்ட ஆரம்பிச்சிடலாம். இந்த ஸ்பாக்கெட் அசம்பிளி மாட்டுற வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருப்பேன். ப்ரீவியஸ் வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். நம்ம சாப்டர் வைஸ் போட்டிருப்பேன், அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். அப்புறம் இந்த செயின் அட்ஜஸ்டர், இந்த செயின் அட்ஜஸ்டர் போட்டு முடிச்சதுக்கப்புறமா இந்த ஸ்ப்ராக்கெட்டோட நட்டு, இது வந்து டுவெண்ட்டி செவன் எம்எம் நட்டு. டுவெண்ட்டி செவன் எம்எம் நட்டு வந்து நம்ம டைட் பண்ணக்கூடாது. ஏன்னா இன்ஜின் மாட்டினதுக்கப்புறம் செயின் மாட்டணும். அதுக்கப்புறம் செயினை டைட் பண்ணி கரெக்டாக அலைன் பண்ணி அந்த ஸ்லாக் எல்லாம் மெயின்டைன் பண்ணதுக்கு அப்புறமா தான் ஃபுல்லாக டைட்டன் பண்ணணும். அதனால் நார்மல் ஹேண்ட் டைட் ஃபுல்லாக டைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஷேக் இருக்கக்கூடாது, அப்போ வீல் மாட்டுறப்போ கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும். இதுக்கப்புறம் ஆக்சல் போல்ட் எடுத்துக்கோங்க. இந்த போல்ட் வந்து போல்ட் ஹெட் எல்ஹெச் சைடில் இருக்கணும். அப்புறம் நம்ம இந்த வீல் ரெடி பண்ண வீடியோஸ் ஆல்ரெடி இருக்கும், அதுவும் பேரிங் எல்லாம் மாட்டுறதெல்லாம் இருக்கும், அதையும் செக் பண்ணிக்கோங்க. இந்த சைடு வந்து வீலோட ரியர் பிரேக் அசம்பிளியும் மாட்டணும். இதை மாட்டிட்டு, இது ரெண்டும் மாட்டினா தான் இதுக்குள்ளே போகும். நார்மலாக அதை மாட்டிட்டு சுசுக்கி பைக்கில் நம்ம பார்த்த மாதிரி மாட்ட முடியாது. இது ஃபுல்லாக மாட்டினதுக்கப்புறம் யாராவது ஒருத்தன் ஹெல்ப் கூப்பிட்டுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு நார்மலாக மாட்ட முடியாது. இதை இதை வந்து ரப் க்ரஷர் ரப்பர் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி பொசிஷன் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் டைட்டாக இருந்துச்சுன்னா ஸ்பேசர் ரைட் ஹேண்ட் சைட் மாட்ட முடியாது. அதனால் ஃபுல்லாக கம்ப்ரஸ் பண்ணி மாட்டிக்கோங்க. கொஞ்சம் புது பார்ட்ஸ்னால கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். இந்த சைடு வந்து ஆக்சல் போல்ட்டை போட்டுக்கோங்க. இதை போடுறப்ப அந்த சைடு வந்து இந்த இது ஸ்பேசரை நம்ம போட்டு போட்டுக்கலாம். இந்த ஸ்பேசர் போட்டு முடிச்சதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு வந்து செயின் அட்ஜஸ்டர், அப்புறம் நட்டு. இந்த நட்டுக்கு அப்புறம் ஒரு ஸ்ப்ளிட் பின் வரும், அது தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா ஃபேக்ட்ரி செட்டிங்கில் அது இருக்கும், அது யாரும் நிறைய இதை யூஸ் பண்ணுறதில்ல. அது சேஃப்டி பர்பஸுக்காக நட்டு லூஸ் ஆகி கீழே விழுந்துச்சுன்னா அது ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே ஹேண்ட் டைட்டன் தான். அதே போல் கீழே உள்ள அசம்பிளியும் அதே மாதிரி தான். இது வந்து பிரேக்கோட ஸ்டே, இது மூவ் ஆகாமல் அப்படி பிடிச்சி வச்சுக்கும். இதுவுமே ஹேண்ட் டைட்டன் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் செயின் அட்ஜஸ்ட் பண்ணதுக்கப்புறமா ஒரு பொசிஷனில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக டைட்டன் பண்ணணும். இப்போ இது டைட் பண்ணிட்டோன்னா நம்ம வந்து வண்டியோட மெயின் ஸ்டாண்டை போட்டுக்கலாம். இந்த பைக் மட்டும் இல்லை, எல்லா ஆர்எக்ஸ் சுசுக்கி எல்லாமே ஸ்டாண்டு கொஞ்சம் குட்டியாக தான் இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் கீழே கட்டை ஏதாவது போட்டு ஹைட்டை ஏற்றிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வீல் அசம்பிளிஸ் இன்ஸ்டால் பண்ண வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபோர்க் பூட் இல்லைனா ஃபோர்க் கெய்ட்டர்ஸும்பாங்க. இதை இதை நம்ம இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு இந்த செவன்டீன் எம்எம் ஷாக்ஸோட போல்ட்டை நம்ம ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணால் தான் இது இதுக்குள்ளே போகும். இது நம்ம இப்போ செலக்ட் பண்ண அது வந்து பாக்ஸரோடது.
இதில் ஆல்ரெடி ஒரு டஸ்ட் கவர் இருக்குது. இது ஸ்டைலுக்காக தான் மட் நம்ம இன்ஸ்டால் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஹோல் இருக்குது, அது வந்து அடிஷ்னல் பார்ட்டு. அது வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடோட அசம்பிளி, இது வந்து ரைட் ஹேண்ட் சைடில் வரும். ஆல்ரெடி இந்த ப்ரொடெக்ஷனுக்கு மேலே சும்மா ஸ்டைலுக்கு தான் இதை மாட்ட போகிறோம். ப்ராப்பரானா அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாட்டுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அந்த மாதிரி மாட்டிக்கோங்க. ஆனால் இதோட ஹைட் ரொம்ப குட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால நான் ஆஸ் it is அப்படியே அதுக்கு மேலே மாட்டிட்டேன். ஷாக்ஸை இந்த மாதிரி ரெண்டு சைடும் மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு இந்த ஹெட்லைட்டோட ப்ராக்கெட் எடுங்க. கீழே ஒரு பார்ட் வரும், மெட்டல் பார்ட், இந்த சின்ன ரிங். மேலே வந்து ஒரு ரப்பர் பார்ட் வரும், அதுக்கு மேலே இந்த மாதிரி இன்னொரு ரோரிங் வரும், மெட்டல் ஓரிங். இது எல்லாமே வந்து நாசமாயிடுச்சு, அதனால் பார்ட்ஸ் கிடைக்கல. ஸோ என்ன பண்ணேன், ரப்பர் டியூப், சைக்கிள் டியூப்பை கட் பண்ணி எக்ஸாக்டாக ஒட்டி அதே மாதிரி மேட்ச் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது வந்து ஹெட்லைட்டை பிடிக்கிறப்போ வைப்ரேஷன் வரும், அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு தான் இதை நம்ம பண்ணுறோம். பொசிஷன் பண்ணதுக்கப்புறமா ஷாக்ஸ், ஃப்ரண்ட் ஷாக்ஸாக மேக்ஸிமம் மேலே ஹைட் வரைக்கும் ஏற்றிடுங்க. ஏற்றுனதுக்கப்புறமா மேலே இங்கே பொசிஷன் ஆகி கரெக்டாக வரும். இப்போது இந்த செவன்டீன் எம்எம் ஃப்ரண்ட் ஃபோர்க்கு போல்ட்டை போட்டுக்கோங்க. நார்மல் ஹேண்ட் டைட்டன் மட்டும் பண்ணிக்கோங்க, ஃபுல் மேக்ஸ் வரைக்கும் பண்ணிக்கோங்க. இதே இதுதான் லெஃப்ட் ஹேண்ட் சைடும் பண்ணும். அங்கேயும் சேம் கண்டிஷன் தான். Same first O-ring, metal O-ring, அப்புறம் மேலே இந்த ப்ராக்கெட், ஹெட்லைட் ப்ராக்கெட், அப்புறம் ரப்பர், அதுக்கப்புறம் டாப் ஓரிங். இதையெல்லாம் மாட்டி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் ஃபோர்க்கை மேலே ஏற்றணும். அப்புறம் செவன்டீன் எம்எம் போல்ட்டை மாட்டணும். இதை ஃபுல்லாக மாட்டி முடிச்சதுக்கப்புறமா கோன் செட்டுக்கு கீழே ஒரு ஃபோர்டீன் எம்எம் போல்ட் இருக்கும், ரெண்டு போல்ட் ரெண்டு சைடும். இந்த ரெண்டு போல்ட்டையுமே டைட் பண்ணும். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பீடோமீட்டர் அப்புறம் ஹேண்டில் பார் ஆல்ரெடி மாட்டியிருப்பேன். இதெல்லாம் பார்ட்ஸ் நான் வந்ததுக்கப்புறமே செக் பண்ணேன். அப்புறம் இந்த ப்ராக்கெட்ஸ் எல்லாம் இப்போ தான் பெயிண்ட் அடிக்க கொடுத்துருந்தோம், இப்போ தான் கொடுத்தாங்க. சரி, நான் நல்லா ஒரு ப்ரொசீஜர் படி அப்படி அப்படியே நான் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். நீங்கள் சேம் இதே ப்ரொ ப்ரொசீஜரை படி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஏன்னா இது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் ஹேண்டில் பார் உங்களுக்கு பொசிஷன் பண்ண முடியும். அதெல்லாம் நான் வீடியோஸில், அப்கமிங் வீடியோஸில் அப்படியே சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்பீடோமீட்டர் அதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறமா நம்ம அடுத்து வந்து கீழே கோன் அசம்பிளியில் இருக்கிற ஃபோர்டீன் எம்எம் போல்ட் ரெண்டுத்தையுமே டைட் பண்ணோம். ரெண்டு சைடும் ஒவ்வொரு போல்ட் இருக்கும், இதை டைட் பண்ணிக்கோங்க. சேம் சுசுக்கிக்கும் இதே ஃபோர்டீன் எம்எம் தான் வந்துச்சு இந்த லோயர் பார்ட் கோன் செட் அசம்பிளியில். மேலே ஃபஸ்ட் டைட் பண்ணிவிட்டு அப்புறம் கீழே டைட் பண்ணுங்கள். அதே சேம் லெஃப்ட் அண்ட் ரைட்டு.
இது பண்ணதுக்கப்புறமா மட்கார்டு அசம்பிளி, அப்புறம் வீல் அசம்பிளி அப்படியே ஒன்றா இன்ஸ்டால் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு மட்டும் அடிஷ்னல் ஒரு ப்ராக்கெட்டுக்காக ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுதான் ரியர் பார்ட். நம்ம கீழே ஒரு மட் ஃப்ளாப் வரும். அந்த ஃப்ளாப் இப்போதைக்கு கிடைக்கல, கிடைக்கலனா பழசே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை கரெக்டாக பெண்ட் பண்ணி பொசிஷன் பண்ணிக்கோங்க. இதை பொசிஷன் பண்ணதுக்கப்புறமா கீ இதை மாட்டுறதுக்கு நாலு டுவெல் எம்எம் போல்ட் வரும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் ரெண்டும் ஒரே சைடில் இருக்குது. அதுவும் கேமரா விசிபிலிட்டி கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுனால இந்த ஃப்ரண்ட் ரெண்டையும் நான் வந்து ஈக்குவலாக twelve mm bolt plus washer ரெண்டு இதுவுமே போட்டிருக்கேன். இது ஒன்று போட்டு முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு ரெண்டுமே ப்ராப்பராக அப்படியே மூவ் ஆகும். அதனால் ரியர் போல்ட்டை வாஷர் அசம்பிளியை போட்டுடலாம். இதையும் ரெண்டு எண்டில் போட்டுக்கோங்க. ஜஸ்ட் ஹேண்ட் டைட்டன் மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா ஃபுல்லாக டைட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் பெண்ட் ஏதாவது இருக்கும், அதனால் பொசிஷன் பண்ண முடியாமல் போகும். அதனால் நாலு போல்ட்டையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக ஷேக் பண்ணுங்கள். ஃபுல்லாக கரெக்டாக பொசிஷன் ஆகி சென்டரில் இருக்கும். இது முடிச்சதுக்கு அப்புறமா டுவெல் எம்எம் ஸ்பேனர் இல்லைனா சாக்கெட் ரேச்செட்டை வச்சு ஃபுல்லாக டைட் பண்ணிடுங்க. ஒன் பை ஒன் ஒன்னாக முடிச்சதுக்கப்புறமா இதில் என்ன இருக்குன்னா ஒரு ஃப்ரண்ட் பிரேக் கேபிள் ஒன்று வரும். அதை ஹோல்ட் பண்ணுற ஒரு சின்ன ப்ராக்கெட் ஒன்று மாட்டணும். இதில் பார்த்திங்கன்னா பொசிஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஹோல், அதாவது லாக் பண்ணுறதுக்கு ஒரு ஹோல், இன்னொரு இதில் வந்து டென் எம்எம் போல்ட்டை வச்சு போட்டு டைட் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இன்னொரு ரெண்டில் போல்ட் ஆல்ரெடி இது கூட மட்கார்ட் கூட வெல்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை பொசிஷன் பண்ணிவிட்டு டென் எம்எம் ஸ்பேனர் வச்சு டைட் பண்ணுங்கள். ஃப்ரண்ட் வீல் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஆக்சல் போட்லேருந்து ஆரம்பிக்கலாம். ரியர் வீலுக்கு நம்ம எப்படி பண்ணோமோ அதே மாதிரி ஃப்ரண்ட் வீலுக்கும் க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. அதாவது மூவிங் காம்பனன்ட்ஸ் எல்லாத்துக்குமே க்ரீஸ் அப்ளை பண்ணுறது மேண்டேட்ரி. அப்புறம் டென் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ்க்கு ஒன்ஸ் இந்த மாதிரி ஆக்சல் போல்ட் எங்கெல்லாம் ரொம்ப யூஸ் பண்ணலையோ அங்கே இடத்துலாம் இதே மாதிரி க்ரீஸ் பண்ணுறது நல்லது. அப்புறம் ஸ்பேசர் ஒரு காலர் அதை முடிச்சதுக்கப்புறம் அந்த கேப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் பிரேக் அசம்பிளியை எடுத்து இன்ஸ்டால் பண்ணிடுங்க. இந்த பிரேக் அசம்பிளியை பற்றி சொல்லணுன்னா இது நார்மலாக வேறு பைக்ஸில் இருக்கிற மாதிரி இருக்காது. இது வந்து ஃப்ரண்ட் ஒரு ப்ராக்கெட் ஸ்டேயை வச்சு தான் லாக் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை பொசிஷன் பண்ணுறது வந்து இது கீழே இருக்கணும். இன்கேஸ் நீங்கள் இப்படி எதாவது திருப்பி மாட்டிட்டிங்கன்னா இது லாக் ஆயிரும். இது கலத்துனதுக்கப்புறம் தான் மறுபடியும் மாட்ட முடியும். அதனால் ஃபஸ்ட்டே பொசிஷன் பண்ணிவிட்டு, ஏன்னா வேறு பைக்ஸில் ஒரு சின்ன ஸ்லாட் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதில் கரெக்டாக இந்த ஷாக்ஸ் லாக் ஆகும். இதில் இதுவும் ஒரு காஸ்ட் கட்டிங் ஐடியான்னு தான் நினைக்கிறேன். அதனால தான் வேறு மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. இதை பொசிஷன் பண்ணிவிட்டு ஆக்சல் போல்ட் வந்து நீங்கள் லெஃப்ட் டு ரைட்டு போடணும். ஹெட்டு வந்து லெஃப்ட் சைடில் இருக்கணும். இந்த எண்டில் வந்து வாஷர், அப்புறம் இந்த நட்டை போட்டுக்கோங்க. நட்டை பொறுத்த வரைக்கும் ஹேண்ட் டைட்டன் மட்டும் பண்ணுங்கள். இது ஏன்னா அந்த சைடு வந்து நீங்கள் அந்த ப்ராக்கெட் ஸ்டேயை வச்சு இதை லாக் பண்ணணும். அதை இன்கேஸ் ரொம்ப டைட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஷாக்ஸ் ரெண்டும் கம்ப்ரஸ் பண்ணி அதை டைட்டாக பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் அந்த இது ரொட்டேட் ஆகாது. அதனால ஃபஸ்ட்டு அதை டைட் பண்ணிவிட்டு ஃபைனலாக தான் இந்த இதை டைட் பண்ணணும். இந்த ப்ராக்கெட் இப்படி தான் பொசிஷன் பண்ணி மாட்டணும். ஃப்ரண்ட்டில் ஃபஸ்ட்டு மாட்டிக்கோங்க. அப்புறம் இது இப்படி ஃப்ரண்ட்டில் மூவ் ஆகுது. இன்கேஸ் நீங்கள் டைட் பண்ணியிருந்தீங்கன்னா இது ஈஸியாக மூவ் ஆகாது. அப்புறம் இந்த மாதிரி மாட்டிக்கோங்க. Bolt assembly, bolt nut assembly. இங்கே ஒரு வாஷர், அந்த ஸ்லாட் வாஷர் வரும். அப்புறம் பேக்கில் வந்து இது நட்டு வரும். இதை ஃபுல்லாக ஹேண்ட் டைட்டன் பண்ணி முடித்ததுக்கப்புறமா ஃப்ரண்ட்டில் வந்து நட்டு போடணும். நட்டு வந்து இதில் டுவெல் எம்எம் வரும். இதுலேயுமே ஸ்ப்ளிட் பின் வரும் சேஃப்டி பர்பஸ்க்காக. வேணா போட்டுக்கலாம், இல்லைனா அப்படியே விட்டுடலாம். இதை ஃபுல்லாக போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து டுவெல் எம்எம் வச்சு பேனர் வச்சு ஃபுல்லாக டைட்டன் பண்ணிக்கோங்க. இதுக்கு முடிச்சதுக்கப்புறமா இந்த ப்ராக்கெட் ஸ்டேவோட இந்த எண்ட், அதாவது ஷாக்ஸில் கனெக்ட் பண்ணியிருக்கல, அது அந்த எண்டுக்கு வாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ரியரில் செவன்டீன் எம்எம் ஸ்பேனர், ஃப்ரண்ட்டில் ஃபோர்டீன் எம்எம் ஸ்பேனரை யூஸ் பண்ணுவோம். பேக்கில் செவன்டீன் எம்எம் ஸ்பேனரை வச்சு ஹோல்ட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் அப்படியே ஃபோர்டீன் எம்எம் ஸ்பேனரை வச்சு டைட் பண்ண ஆரம்பிங்க. இதை கம்ப்ளீட்டாக டைட் பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த எண்டு, அதாவது நட்டு, ஆக்சல் நட்டோட ஏரியாவில் வந்து ஃபுல்லாக நம்ம டைட் பண்ணணும். இதோடய முடிஞ்சுது. நம்ம இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.